என்ன ரைட்ஸ் இருக்கு வீடியோ எடுக்க? கையோ என்னதுக்கு நீ இருக்க மாட்டே போ. நீ இந்த ரிசைன் தான் போ. சானியல் 50,000 60,000க்கு பிச்சை எடுத்துக்கொண்டு எவ்வளவு பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தா இதுல எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமாண்டு இந்த இதுல பாக்குற ஆட்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இனி இனி வரப்போற சம்பவத்தை தடுக்கணும்னு நாங்க இதுக்கு கட்டாயம் ஒரு முடிவெடுப்போம். வந்து ஒரு மக்களை மக்களாகவும் பார்க்கல, சிறுவர்களை சிறுவர்களாகவும் பார்க்கல. நான் ரூமுக்கு ரெண்டு இழுக்க police வந்து என் போனை பறிச்சுட்டு என்ன அடிச்சவர் வேணும்னே இந்த கையை பாருங்க, கை கண்டி இருக்கு தெரியும்.
கிளிநொச்சியின் பிரபல பாடசாலையில் 16 சிறுவர்களை சிதைத்த காமுகன் காப்பாற்ற போராடும் அரசியல் கருப்பாடு. Tamil அரசியல்வாதியொருவரின் பிரத்யேக செயற்பாட்டராக செயற்பட்டு வரும் கிளிநொச்சியின் பிரபல பாடசாலை சிற்றூழியர் ஒருவர் அரசியல்வாதியின் செல்வாக்கில் பாடசாலை சிறுவர்களின் விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக செயற்பட்டு வந்த நிலையில் அவரிடம் பயிற்சி பெற்ற 16 வரையான மாணவர்களை துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கிய சம்பவம் வடக்கு கல்விப்புலத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இக்காமுகனிடம் சிக்கி விவரமறியாத சின்னஞ்சிறு சிறுவர்கள் 16 பேர் வரை துஷ்பிரயோகத்துக்குள்ளாகிய நிலையில் தேர்தல் காலமாகையால் தனது அரசியல் செல்வாக்கு பாதகமாக அமைந்துவிடும் என்ற பயத்தில் தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி காமுகனை காப்பாற்றும் முயற்சி குறித்த அரசியல்வாதி முழு மூச்சுடன் செயற்பட்டமை அறிந்து மக்கள் கொதித்து போயுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறார்களின் வாக்குமூலங்கள் kilinochchi போலீசாரால் பதிவு செய்யப்பட்ட நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்படாமை தொடர்பில் பெற்றோர் மத்தியில் கடும் அதிருப்தி நிலை ஏற்பட்டது. விவரமறிந்து மனித உரிமை ஆணைக்குழு களத்தில் இறங்கியதை அடுத்து சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகிய விளையாட்டு பயிற்றுனர் விரைவில் கைது செய்யப்படுவார் என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜிடம் kilinochchi போலீசார் தெரிவித்ததை அடுத்து நேற்றைய தினம் குறித்த காமுகன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவருடைய பெற்றோர்கள் பாடசாலை நிர்வாகத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் பாடசாலை நிர்வாகமூடாக சிறுவர் நன்னடத்தை பிரிவு மற்றும் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் police நிலையத்துக்கும் தகவல் வழங்கப்பட்டிருந்த போதும் குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. குறித்த Tamil அரசியல்வாதி தனது பிரத்யேக செயற்பாட்டரை காப்பாற்றும் நோக்குடன் தேர்தல் காலம் என்ற வகையில் police உயர் அதிகாரியுடன் பேசி குறித்த விடயத்தை சமாளிக்குமாறு குறித்த மாணவர்களையும் பெற்றோர்களையும் பாடசாலை நிர்வாகத்தையும் அச்சுறுத்துமாறு கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக குறித்த பாடசாலையில் போலீசார் அடாவடியாக செயற்பட்டதாக பாடசாலை நிர்வாகம் மற்றும் பெற்றோர் தெரிவிக்கின்றனர். கடந்து போன இறுதி யுத்தத்தின் பின்னர் ஈழத்தில் திரவிய துஷ்பிரயோகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை தடுத்து நிறுத்த வேண்டிய வேலியே பயிரமேந்த கதையாக பெற்றோர் தமது பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலை கொண்டுள்ளனர்.
இது கனிஷ்டா பள்ளிக்கூடம் kilinochchi மகாவித்தியாலயத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடந்தது. அதுல இன்றைக்கு எந்த ஒரு மகனும் இதுல இன்வால்வ் ஆயினது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு கோச் ஒரு ஆள், கிரிக்கெட் ஃபுட்பால் கோச் ஒரு ஆள், அவருக்கு பேர் வந்து அலன். அவர் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள், அதாவது பிள்ளைகளை வந்து வன்புணர்வு, அதாவது என்னன்னு சொல்றது, பிள்ளைகள ஒரு கேவலமான செயற்பாடு, குழந்தைகளை நாங்க நம்பி விடைக்குள்ள அது ஒரு கேவலமான செயற்பாடை செய்து பிள்ளைகள் சரியான கஷ்டப்பட்ட நிலையும் அதுக்குள்ளேயும் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்ல வெக்கத்துல அந்த ஒரு பிரச்சனையை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல இல்லாம அதை திருப்பி ஒவ்வொரு பிள்ளையும் வந்து சின்ன சின்ன சொல்ல நாங்களும் சரி சார் தானே, சார் வந்து ஒரு கட்டிப்பிடிக்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு செயற்பாடு. அப்ப சார் கட்டிப்பிடிக்க நாங்க அதை யோசிக்க மாட்டோம் என்னண்டு ஓகே, அது சார் தானே கட்டி நிற்கிறாரு. நாங்க வந்து அதை ஒரு சாதாரணமா தான் விடுவோம். ஏன்னா நாங்க நம்பி தான் பிள்ளைகளை விடுறோம். சார் டீச்சர்ஸை நம்பி தான் நாங்க பிள்ளைகளை விடுறோம். அவ எத்தனையோ மனத்தியால். அப்படியான நிலையில அலன் வந்து இப்படி செஞ்சது வந்து சரியான ஒரு தவறு. அது மட்டும் இல்லாம நான் கடைசியா இப்ப நடந்த சம்பவம் இவ்வளவு இஷ்யூ வாரதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து ஒன்று, இதுல இந்த மகனும் இதுல இன்வால்வ் ஆகினதால நான் சொல்றேன். இன்றைக்கு நான் இப்ப கனிஷ்டா பள்ளிக்கூடத்துல நான் இவ்வளவு வாக்குமூலம் கொடுக்குறேன். இது எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் பரவாயில்லன்னு தான் கொடுக்குறேன். என்னடா இதே மாதிரி இனி ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தா இதுல எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமாண்டு இதுல பாக்குற ஆட்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இனி இனி வரப்போற சம்பவத்தை தடுக்கணும்னு நாங்க இதுக்கு கட்டாயம் ஒரு முடிவெடுக்கணும். இப்படி எவ்வளவோ நடந்துட்டுது, இதுக்கு மிஞ்சி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொன்னா நீங்க கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இன்றைக்கு வந்து தப்பா ஒரு பிள்ளையோட செயற்பட்டதால அந்த பிள்ளை போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அதுவும் ஒரு கேவலமான செயற்பாடு, இதை விட மோசமா யாருக்கும் நடக்காது. அப்படி ஒரு செயற்பாடு செஞ்சு அந்த பிள்ளை போய் தாயிட்டு சொல்லி தாய் வந்து கனிஷ்ட மகாவித்தியாலயம், kilinochchi மகாவித்தியாலயம் ஒரு ஃபேமஸான பாடசாலை, அந்த பாடசாலையில பிரின்சிபல்கிட்ட வந்து சொல்லி அந்த பிரின்சிபல் மூலம் போலீஸுக்கு நியூஸ் போய் police வந்து ஒரு மக்களை மக்களாகவும் பார்க்கல, சிறுவர்களை சிறுவர்களாகவும் பார்க்கல. அப்படி ஒரு நிலையில இங்க வந்து அதாவது கனிஷ்டா மகாவித்தியாலயத்துக்குள்ள போலீஸின் வாகனத்தை கொண்டு வந்து விட்டு புள்ளியல் அவலத்தையுமே ஒரு ரூமுக்குள்ள போட்டு police வச்சுக்கிறான். புள்ளியல் அள அள 1:30 இருந்து இப்ப இத்தனை மணின்னு உங்களுக்கே தெரியும், 4:30 மணி மட்டும் police நிக்கிறான். என்ன ரிப்போர்ட்டர் வீடியோ எடுக்க சொன்னவர், அதால நான் வீடியோ எடுத்தேன். நான் வீடியோ எடுக்க பிள்ளைகளை வந்து உள்ளுக்க என் பிள்ளைய நான் ரூமுக்கு ரெண்டு இழுக்க police வந்து என் போனை பறிச்சுட்டு என்ன அடிச்சவர். இந்த கையை பாருங்க, கை கண்டி இருக்கு சரி. என்ன வந்து இழுத்து பிடிச்சிட்டு எனக்கு அடிக்க கையோங்கினவர், இந்த போனை பறிச்சு உடைக்க வந்தவர். சரியா? அதான் நடந்த சம்பவம். இப்படி முழு பெற்றோருக்குமே சம்பவம் நடந்தது. சரி, இதுக்கு நீங்க கட்டாயம் சார் ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இது எவ்வளவு மினிஸ்ட்ரிக்கு போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் வந்து வாக்குமூலம் கொடுப்பேன். இப்படி இனி எந்த ஒரு சம்பவமே பொம்பளை பிள்ளை, இது ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு நடந்திருக்கு, இதுவே எங்களோட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நடந்திருந்தா ஒவ்வொரு தரம் உங்களோட மனநிலையில யோசிச்சு பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நடந்திருந்தா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்கன்னு வந்து உங்களோட மனநிலையால யோசிச்சு இதுக்கான ஒரு முடிவு எங்களுக்கு கட்டாயம் வேணும். எங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கிறது பேரண்ட்ஸுக்கு, வீட்டுல பேரண்ட்ஸ்ண்டா அதுவே பாடசாலையில எங்களுக்கு சமூகம் டீச்சர்ஸ்ன்றதான், அதை நம்பிதான் நாங்க விடுறோம். அதால இதுக்கான ஒரு முடிவு எடுத்து தரணும்னு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்ளும். இதை விட குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணாம நாங்க இந்த பிரச்சனையை விடக்கூடாது. ஏன்னா குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணாட்டி இதுக்கு மேலையும் அவர் எவ்வளவோ பிரச்சனை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பார். அதுல கண்டிப்பா குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணணும் முறைப்படி. இது குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க வேண்டிய இடத்துல பிள்ளைகளை வந்து ஒரு கைதியா விசாரிச்சிருக்கணும். அது மிகவும் தவறு. அதால இதுக்கான ஒரு முடிவை நீங்க தான் பெற்று தரணும்.
இச்சம்பவம் வடக்கு கல்விப்புலத்துக்கே தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குறித்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு Tamil சட்டத்தரணிகள் எவரும் ஆஜராகக் கூடாது என Tamil புத்திஜீவிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு அரசியல்வாதிகள் முனையக்கூடாது என்றும் இவ்வாறான அரசியல்வாதிகளை மக்கள் நிராகரிக்க வேண்டும் எனவும் வடக்கு கல்வியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். கல்வியில் பின்தங்கிச் செல்லும் வடக்கை இவ்வாறான அருவருப்பான சம்பவங்கள் மேலும் சீர்குலைத்து விடுவதோடு ஒரு சில புல்லுருவிகளின் செயற்பாடுகளால் ஒட்டுமொத்த கல்வி சமூகமே தலைகுனிவுக்குள்ளாகியுள்ளது.